ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல், ஹல்லேலூயா, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதல்ல எட்டு பேர் காப்பாற்றப்பட்டார்கள். ஆமென். பாருங்க, நீதியை பிரசங்கித்து நோவா காக்கப்பட்டான் என்றால், நீதி என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. பாருங்க, நீங்கள் பிழைக்கும்படி நீதியை பின்பற்றுங்கள். நோவா நீதியை சுதந்தரித்துக் கொண்டான். இந்த நாட்களிலே ஜெயம் பெற்ற விசுவாசம் என்றால் என்ன? நாம நம் நம் நீதியை சுதந்திரத்துக்கு, தேவனுடைய வார்த்தையை சுதந்திரத்து, பரிசுத்தத்தை சுதந்திரிக்க வேண்டும். பாவம் இல்லாத தேவன் நமக்காக பாவமானார், பாவத்தை சுமந்தாருங்க, நம்மை மீட்டெடுத்து விட்டார், கிருபை கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாம் நீதியை பிரசங்கிக்க வேண்டும், பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும் என்று சொல்லிதாங்க நம்ம ஒவ்வொரு நாளும் பிரசங்கிக்கப்படுகிறது. என்று இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் நம்ம சுவிசேஷத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய ஜனங்களுக்கு நாம் மேல் விழுந்த கடமை. ஹல்லேலூயா. எல்லாருங்க இயேசு கிறிஸ்துவ அன்பிலே ஏவப்பட்டவர்கள் எல்லோரும் நீதியை குறித்து பிரசங்கிக்க வேண்டும். அப்படிதான் நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்தரிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, நீங்கள் பிழைக்க வேண்டும் என்றால் கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, உங்க குடும்பம், நம்முடைய சபை இந்த கடைசி நாட்கள் பிழைக்க வேண்டும் என்றால் நீதியை நீங்கள் சுதந்தரிக்க வேண்டும், நீதியை பின்பற்ற வேண்டும். நீதி என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய பரிசுத்தம், தேவனுடைய அபிஷேகம், தேவனை தேடுகிற காரியங்கள் அனைத்தும் நீதிகள். ஹல்லேலூயா. பாருங்க, வேதம் சொல்லுகிறது ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது நான்காம் வசனத்திலே, நீதியை தேடவும் இல்லை, சத்தியத்தின்படி வாழ்கிறதும் இல்லை. ஆமென். உலகம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. உலகத்தை விடுங்க, தேவ சபைகள், சபையில் இருக்கிற பிள்ளைங்க, நீதியை தேடுகிற பிள்ளைகள், ஜெபத்திலே நீங்கள் என்ன தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? சத்தியத்தை தேடுகிறீர்களா? தேடி வாசிக்கிறீர்களா? பாருங்க, உங்க கையில வேதம் இருக்கு, அதை திறந்து பார்க்க வேண்டிய கிருபை உங்ககிட்ட இருக்கு. நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? வெற்றி எங்கிருந்து வரும்? ஜெயம் எங்கிருந்து வரும்? இவங்க கிட்ட போனா கிடைக்குமா? அவங்க கிட்ட போனா கிடைக்குமா? எல்லா மக்களை, உன்கிட்ட தான் சாவி இருக்கு. உன் வாழ்க்கையை நீ திறக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நீ வாசித்து தேடிக்கொள். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, மாயையை நம்பி, மாயை நம்புகிற பிள்ளைங்க ஒரு நாளும் சத்தியத்தை தேட மாட்டாங்க, நீதியை பின்பற்ற மாட்டாங்க. நீதி என்றால் என்ன? தேவனுடைய சட்டங்கள், திட்டங்கள், அவருடைய பிரமாணங்கள், அவருடைய வார்த்தைகள், வேதத்தின் ரகசியங்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை குறித்தும் அவருடைய எல்லா உபதேசத்தை குறித்தும் நாம் மிகவும் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனை குறித்து, யாருங்க தேடுறாங்க? ஒரு நாள் காலை முதல் இரவு வரைக்கும் வேலை, ஒவ்வொரு நாளும் நாம் பிழைத்து கொண்டிருப்பதே பெரிய காரியமா இருக்கு. இதன் நடுவில் நான் எப்படி தேவனை தேடணும்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் இருக்க மக்களை தேடி வந்தார் பாருங்க. பரலோகத்துல எவ்வளவு பெரிய கிருபையான சிங்காசனத்தை விட்டு அவ்வளோ பெரிய தேவன். பொதுவாக நான் ஆண்டவர்கிட்ட சொல்வேன், ஆண்டவரே நீங்க எவ்வளவு பெரிய கிருபை உள்ள தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்குன தேவன் சொல்லிக்கிட்டு வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அப்ப தேவன் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தால் அவருடைய பாதம் பூமியில இருக்குங்க. அவ்வளோ பெரிய தேவன் ஏங்க மனுஷனா இறங்கி வரணும்? ஒரு நாள் என்னோட ஜெபத்துல கேட்டேன், ஆண்டவரே நீங்க வானத்திலே உட்கார்ந்து சிங்காசனத்திலே உட்கார்ந்து கொண்டு எல்லாரும் ரட்சிக்கலாம் இல்லைங்களா? நான் தான் தேவன், உண்மையான தேவன் என்று சொன்னா முடிஞ்சு போச்சப்பா. ஆண்டவரே இவ்வளோ பெரிய கஷ்டங்கள், இவ்வளோ பெரிய எங்களுக்காக பாடுபட்டீங்க சொல்லும்போது ஆண்டவர் சொன்னாரே, நான் வானத்துல உட்கார்ந்து நான் தான் தேவன் என்று சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்கம்மா, ஆனா பயத்துல என்னை ஏற்றுக்கொள்வாங்கம்மா. ஆண்டவர் சொன்ன காரியம், என் பிள்ளைங்க பயந்து நடுங்கி என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. என்னை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றது அன்பிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்களா அவருடைய அன்பு? வேதம் சொல்லுகிறது, துரோகிகளுக்காக அவர் வந்தாருங்க. சிறையில் இருக்க பிள்ளைகளை விடுதலையாக்க முடி வந்தார். அந்த வார்த்தை நான் என்னுடைய ஜெபத்திலே என் ஆவிலே கேட்டோட நான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே அன்பு அவ்வளோ பெருசாப்பா. ஆமகளே, அன்பு என்பது ஒரு காலம் தணிந்து போகாது. அன்பு தாங்கும், சகலத்தையும் தாங்கும். அன்பு என்றால் என்ன தெரியுமா தேவ ஜனமே? உனக்காக எனக்காக தேவன் இறங்கி வந்த தேவனுக்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? மாயையை பின்பற்றி கொண்டிருக்கிறாயே. பாருங்க, தேவனுடைய நீதியை பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய நீதி எப்படி இருக்கிறது? ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, நான் நீதி உள்ளவள் தான், நான் தேவன் ரட்சிக்கப்பட்ட ஜனம், ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டேன், நான் ஒரு நல்ல வாழ்க்கை தாங்க வாழறேன், என்கிட்ட நீதி இருக்குன்னு சொல்றீங்களா? நம்முடைய நீதி எப்படி இருக்கிறது? நம்முடைய நீதிக்கும் தேவனுடைய நீதி எப்படி இருக்கிறது? பாருங்க, உங்க ஜெபத்துல வேதம் சொல்லுகிறது, நீங்க நீதியை தேடுங்க அப்படின்றா உங்க ஜெபம் எப்படி இருக்கு? வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி நான்கு ஆறு. நாங்கள் அனைவரும் தீட்டு உள்ளவர்களை போல இருக்கிறோம், எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளை போல உதிர்கிறோம். ஹல்லேலூயா. எங்களை அக்கிரமங்கள் காற்றை போல எங்களை அடித்து கொண்டு போகிறது. எவ்வளவு பெரிய சத்தியம் பார்த்தீங்களா? இதை கேட்டுக்கொண்டு தேவச்சனமே, உங்க இஷ்டத்துல எல்லா பிரமாணங்கள் இருந்தோம், வேத வார்த்தைகள் இருந்தோம், போகிற போக்குல போய்கொண்டு நான் நல்லவன் தான், நான் யாருக்கும் கெடுதல் செய்யல, யாரையும் நான் பகைக்கல, ஏன் நான் உண்டு, என் வீடு உண்டு அப்படி என்று உங்க நீதி சுய நீதியில் இருக்கிறீங்களா? உங்க நீதி உங்க ஜெபம் எப்படி இருக்குது? அழுக்கான கந்த துணியா. உங்க ஜெபத்துல உங்க நீதி வச்சுட்டு வரக்கூடாது. ஹல்லேலூயா. தேவ நீதி என்ன என்று தேட வேண்டும். ஆமென். பாருங்க, ஆதாம் ஏவாள் பாவம் செய்த உடனே தேவனுக்கு பயந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் அத்திலேயே தேய்த்துக் கொண்டார்கள். அது அவர்களுடைய நீதி.
தேவனுக்கு முன்னாடி நான் எப்படி நிர்வாணமா நிற்பேன்? தேவனுக்கு முன்னாடி ஒழுங்கா இருக்கணும். பாருங்க, நான் ரொம்ப பெர்ஃபெக்ட், பாருங்க தேவனுக்கு பயப்படுறேன், தேவனுக்கு அப்படி சொல்லிக்கொண்டு அவங்க நீ அது அத்தி இலை, அழுக்கான கந்த துணி. அது எப்படி என்று வேதம் சொல்லிக்கிறது பாருங்க, இலை போன்று உதிர்கின்ற ஆவி. கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன?